வணக்கம் நண்பர்களே, T N P S C group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொதுத்தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து தொகை நிலை தொடர் அண்ட் தொகா நிலை தொடர்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான தொடர் வந்து இருக்கு. ஸோ அந்த தொடர் வகைகள் அப்படின்றது நம்ம வந்து படிக்க இருக்கக்கூடிய தலைப்பா இருக்கு. இது நம்மளுடைய புத்தகத்துல வந்து மூன்றாவது முப்பத்தி மூன்றாவது தலைப்பா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முப்பத்தி மூணாவது நம்ம பெரிய டாபிக் தான். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தொகை நிலை தொகா நிலை அப்படின்னு பார்க்க போறோம், தொடர் வகைகள். ஸோ அதற்கு அடுத்து நம்ம செய்வினை செயற்பாட்டு வினை, அதற்கு அடுத்து வினை வகைகள், தன்வினை பிறவினை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று பாகமா நம்ம பிரிச்சு வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் தொகை நிலை தொடர்னா என்ன அப்படின்றத பார்த்துருவாங்க. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது என்ன சொல்றோம்னா சொற்றொடர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வந்து இந்த சொற்றொடர்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தனித்தும் இருக்கும், அதே மாதிரி தொடர்ந்து வரும் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம எழுவாய் செயப்படும் பொருள் பயனிலை அப்படின்றது நம்ம சொற்றொடர் அப்படின்னு பார்த்தோம். அந்த சொற்றொடர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜம்பிளாய் கொடுப்பான், சொற்கள் வந்து ஜம்பிளாய் கொடுத்தானா அதை சொற்றொடரை அமைக்கும் பொழுது சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு நம்ம கேள்வி வந்து கேட்போம். இப்ப நம்ம இலக்கண அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்றோம்ல, சோ அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரிக்கும் பொழுது எத்தனை வகையா வந்து நமக்கு பிரிக்க பிரிக்கப்படுகிறது அப்படின்னா ஆறு வகையா வந்து பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிறோம். சோ அப்ப அந்த தொகைநிலை தொடர் அப்படின்றது ஆறு வகையா பிரிக்கப்படும். இந்த ஆறு வகையுமே நம்ம ஏற்கனவே வந்து முந்தைய வகுப்புல வந்து பார்த்துட்டோம். இப்ப வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த ஆறுமே நமக்கு ஏற்கனவே இலக்கண விதி நம்ம பார்த்துட்டோம். சோ அதை நம்ம திருப்பி ஒரு தடவை நம்ம பண்ண ரிவிஷன் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. சோ அப்ப சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தரும் சொற்றொடர் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுல அந்த தொடர் அப்படின்னு எனப்படுவது நீர் பருகினான் அப்படின்னு பார்க்கிறோம். நீர் இரண்டு சொல், நீர் ஒரு சொல், பருகினான் ஒரு சொல், இரண்டும் ஒன்னா சேர்ந்து ஒரு சொற்றொடரா மாறுது. இப்ப என்னன்னா இங்க தொகை அப்படின்னு மறைந்து வரும் முடிவுக்கிறோம். அப்ப என்ன மறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னா நீர் பருகினான், நீரை பருகினான். அப்ப ஐ அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து நமக்கு இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதான் முதலுக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப வெண் சங்கு ஊதினான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப வெண் சங்கு ஊதினான், வெண்மையான சங்கு. அப்ப வெண்மை எதை குறிக்குன்னா பண்பை குறிக்குது. அப்ப பண்பு தொகை அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம அந்த இந்த தொடர் வந்து பாத்தீங்கன்னா எந்த தொகை நிலை தொடரா வந்து இருக்கு, அதுல என்ன வகையை சார்ந்தது அப்படின்றது நமக்கு தேர்வுல கேள்வி வந்து கேட்பாங்க. சோ அதுதான் நம்ம வந்து இப்ப படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. அப்ப மறைந்து வரக்கூடியது நம்ம என்ன சொல்றோம், ஒரு உருபு அப்படின்னு பார்க்கிறோம். மறைந்து வரும் அப்படிங்கிற அப்படி மறைந்து வரும் பொழுது அது வேற்றுமை தொகையா, வினை தொகையா, பண்பு தொகையா, உம்மை தொகையா, உமை தொகையா, அன்மொழி தொகையா அப்படின்றது நமக்கு தேர்வுல கேட்பாங்க. இப்ப பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி அப்படின்னா மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவார். இப்ப இப்ப கரும்பு தின்றான் அப்படின்னா கரும்பை தின்றான் அப்படின்னு அங்கேயே நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகை மறைந்து வந்திருக்கு அப்படிங்கிறோம். அப்ப வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப பால் பருகினான பாலை பருகினான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அந்த ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உருவா வந்து நமக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இங்க என்னன்னா ஐ அப்படின்றது மறைந்து வருது, அதனால வேற்றுமை தொகை. மதுரை அப்படின்னு மதுரை சென்றானா மதுரைக்கு சென்றா, அப்ப கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப I all கு கு அப்படின்றது வந்து நமக்கு நான்காம் வேற்றுமை தொகையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப மதுரைக்கு சென்றார் அப்படின்னு பார்க்கிறோம் கு அப்படின்றது. சோ அதே மாதிரி திருக்குறள் படித்தால் திருக்குறளை படித்தால் அப்படின்னு, அப்ப ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகையா இருக்கு அப்படிங்க. அப்ப எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு I all கு இன் அது கண் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இப்ப இரண்டாம் வேற்றுமையில இருந்து ஆரம்பிச்சு நமக்கு ஏழாம் வேற்றுமை வரும். எட்டாம் வேற்றுமை அப்படின்றது வந்து உருவு கிடையாது அப்படிங்கிறோம். அப்ப முதல் வேற்றுமைக்கு எட்டாம் வேற்றுமைக்கு உருவு இல்லாதனால இரண்டுல இருந்து நம்ம ஏழு வரை இருக்கு. அப்ப I all கு இன் அது கண் அப்படின்னு பார்க்கிறோம். மொத்தம் இதுல ஆறு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதற்கான எடுத்துக்காட்டு நம்ம புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. நீங்க அதை அப்படியே படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அதே மாதிரி நமக்கு அடுத்து அதுக்கான உதாரணமும் நம்ம இங்க கொடுத்திருக்கோம். அதையும் நீங்க அப்படியே படிச்சிட்டீங்க அப்படின்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகையா வந்து இருக்கும் அப்படின்னு. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வேற்றுமை உருவு மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலா சில சொற்கள் இருந்தது அப்படின்னா அதை என்ன சொல்றோம்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்ப எக்ஸாம்பிள் வந்து பணப்பைன்னு சொல்றோம் வந்து. இப்ப பணப்பைன்னா பணத்தை கொண்ட பை. அப்ப பணத்தை ஐ வந்துருச்சு, நமக்கு தேவையான இரண்டாம் வேற்றுமை உருவு வந்துருச்சு. ஆனா கொண்ட அப்படின்ற வார்த்தை கூடுதலா இருக்குல்ல, அதனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இதை வந்து பாத்தீங்கன்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகையா வந்து இருக்கு அப்படின்னு. அப்ப இரு சொற்கள் ஐ எனும் வேற்றுமை உருவும் என்னும் என்னும் பணத்தை கொண்ட என்னும் சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருவும் அதன் பொருளை விளைக்கும் விளை விளக்கும் வந்து சொல்லும் வந்து மறைந்து வந்துச்சுன்னா அதான் உருவும் மறைந்து வந்தால் உடன் தொக்க தொகைன்னு. அப்ப உடன் தொக்க தொகை ஏன் சொல்றோம் அப்படின்னா வந்து அதுல ஒரு உருவம் அதுக்கான பயனும் அந்த உருவு அப்படின்றது இப்ப வந்து உதாரணத்துக்கு ஐ வந்துருச்சு, பயன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொண்ட. அப்ப இரண்டும் சேரும் போது பணத்தை கொண்ட பை அப்படின்னு பாக்குறோம். சோ அப்படி வர்றதுனால நம்ம என்ன சொல்றோம்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகையா வந்து அடுத்தடுத்து வருது. பணத்தை கொண்ட, அப்ப ஐ அப்படின்னு வந்துருச்சு, கொண்ட அப்படின்னு வந்துருச்சு, அடுத்தடுத்து வர்றதுனால இது நம்ம என்ன சொல்றோம் உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு பாக்குறோம். இப்ப அதே மாதிரி வந்து நமக்கு வேற்றுமை தொகை அப்படின்றது நம்ம உருவு இல்லாம அதோட சேர்ந்து இன்னொன்னு வரணும் அப்படின்றதான் இதுல சொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தேர்ப்பாகன் தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப தேர்ப்பாகன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தேரை ஓட்டும் பாகன் வந்து இப்ப தேரை வந்துருச்சு, இப்ப ஓட்டும் அப்படின்ற பயன் வந்துருச்சு. அப்ப உருவு ஐ இருக்கு, பயன் வந்து ஓட்டும் அப்படின்னு பார்க்கிறோம். பாகன் அப்படின்றது வந்து நம்ம கொடுத்திருக்கிறது. சோ அப்ப இங்க வந்து ஒரு வேற்றுமை உருவு இருக்கு. அடுத்து அதுக்கு அது அதோட வந்து பாத்தீங்கன்னா தொக்கி அதனை தொடர்ந்து வரக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரணும் உருவும் பயனும். பயன் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதனால என்ன சொன்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதே தான் ஃப்ரெண்ட் வந்து இப்ப பால் குடம்னா பாலை கொண்ட குடம், அப்ப கொண்ட இருக்கு, ஐ இருக்கு. சோ அதே மாதிரி பொற்சிலை அப்படின்னா பொன்னால் ஆகிய சிலை அப்படிங்கிறோம். மாட்டு கொட்டை அப்படின்னா மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டை அப்படின்னு கொட்டகை அப்படிங்கிறோம். சோ அப்ப இதுல நமக்கு என்ன வருது அப்படின்னா வேற்றுமை உருவு மட்டும் இல்லாம ஒரு பயனும் மறைந்து வந்திருக்கு அப்படின்றத இதுல சொல்றோம். அப்ப உருவும் பயனும் உடன் தொக்க தொகையா இருக்கு. அடுத்து வினைத்தொகை அப்படின்னும் போது காலம் கடந்த பெயரச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லி நன்னூல் வந்து இலக்கணம் கொடுக்குது. அப்ப அதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கேட்கறது வாய்ப்பு இருக்கு. இப்ப உண்களம் அப்படின்னும் போது காலத்தை காட்டுதுன்னா கிடையாது. ஏன்னா உண்களம் நம்ம எப்படி சொல்லலாம்னா உண்ட களம், உண்கின்ற களம், உண்ணும் களம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடியதா இருக்கிறதுனால என்ன சொல்றோம்னா இது வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப வினைத்தொகை அப்படின்னும் போது வந்து இதுல மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறோம். சோ அப்ப காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச பகுதியும் மறைந்து நிற்க வினை தொடர்ந்து ஒரு பெயர் பெயர் வந்து ஒரு சொல்லை நடப்பது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடியதா இருந்ததுன்னா இப்ப வீசு தென்றல்னா வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு பிரிக்கலாம். சோ அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா காலம் முக்காலமும் காட்டக்கூடிய நிலையில இருந்தது அப்படின்னா அந்த பெயரச்சங்களா தொக்கி நின்றுச்சு அப்படின்னா சோ அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா களம்னா பெயரச்சம் வந்து. சோ அப்ப அதே மாதிரி தென்றல்னா பெயரச்சம் வந்து, களிறுனா பெயரச்சம். அப்ப மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய வகையில ஒரு பெயர் சொல் இருந்தது அப்படின்னா அது வந்து வினைத்தொகை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதே மாதிரி வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆடு கொடி அப்படின்னு இருக்கு. அப்ப ஆடிய கொடி, அதே மாதிரி ஆடும் கொடி, ஆடுகின்ற கொடி அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து மூன்று காலத்தையும் நம்ம சொல்லக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப கொள்களிறு, அதே மாதிரி நேற்று கொள்களிறு, இன்று கொள்களிறு, நாளை கொள்களிறு அப்படின்ற மாதிரி நமக்கு மூன்றையும் வந்து குறிப்போம் குறி குறிப்பிடும் அப்படின்னு பாக்குறோம். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட். சோ அப்ப நம்ம மூன்று காலத்தையும் குறிக்கும் வகையில இருந்து ஒரு பெயர் சொல் இருந்தது அப்படின்னா அது வந்து வினைத்தொகை அப்படின்னு பாக்குறோம். அது ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் ஃப்ரெண்ட். அந்த ரூல் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த எடுத்துக்காட்டு நம்ம பார்த்துட்டா போதும், எக்ஸாம்லயும் நமக்கு அதே எடுத்துக்காட்டு தான் கேட்பாங்க அப்படிங்கிறோம். அடுத்து பண்பு தொகை அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்ப சிம்பிள் தான். வந்து இப்ப ஆன ஆகிய அப்படின்றது மறைந்து வரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறோம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து கருமையான மையனும் பண்பு விகுதியும் இருக்கும். அதே மாதிரி ஆன ஆகிய அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா அது வந்து பண்பு தொகை அப்படிங்கிறோம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து கருங்குவளை அப்படிங்கிறோம். அப்ப கருமையான குவளை அப்படிங்கிறோம். அப்ப மை இருக்கு, யானை அப்படின்னு பார்க்கிறோம். அது மாதிரி அதே மாதிரி வந்து கருமை கூட்டல் கோலைன்னு வரும். அப்ப மை இருக்கு, அதோட சேர்ந்து கருமை ஆகிய அப்படின்னு நமக்கு மாறுது வந்து. அப்ப கருமை பண்பு பெயரா இருக்கு, அதனால பண்பு தொகை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஆன ஆகிய மை அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து பண்பு தொகை அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப எடுத்துக்காட்டு அந்த இப்ப செங்காந்தல் செம்மை ஆகிய வட்ட தொட்டி வட்டமான தொட்டி, அப்ப ஆன வந்துருச்சு, இங்க மை ஆகிய வந்துருச்சு, அப்ப இங்க மை ஆன வந்துருச்சு, இங்க மை ஆன வந்துருச்சு. சோ அப்ப நமக்கு பார்க்கும்போது இனிமையான மொழி வெண்மையான நிலவு அப்படின்னு பார்க்கிறோம். இதை கொடுக்காம நம்ம இப்படி கொடுப்பாங்க, செங்காந்தல் வட்ட தொட்டி இன்மொழி வெண்ணிலவு அப்படின்னு கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா அது வந்து பண்பு தொகை அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ அதான் நமக்கு எக்ஸாம் ஐடஃபில் இம்பார்ட்டன் அப்படின்னு. அப்புறம் ஆன ஆகிய அப்படின்றது பண்பு தொகையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுக்கான எடுத்துக்காட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டை படிக்கிறது அப்படின்னு ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் நமக்கு தேர்வுல திருப்பியும் வந்து கேள்வியை கேட்பாங்க. அப்ப ரூல்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறது மை ஆன ஆகிய அப்படின்னா பண்பு தொகை ஞாபகம் வச்சுக்கிறது இம்பார்ட்டன். அதோட சேர்ந்து நம்ம எடுத்துக்காட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு எடுத்துக்கும் போது இரண்டு பெயர் சொற்கள் வந்து இருக்கும். இப்ப பனை மரம் அப்படின்னு பாக்குறோம். பனை அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து மரம் அப்படின்னா பொது பெயர், பனை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா சிறப்பு பெயரா இருக்கு, மரத்துக்குரிய சிறப்பு பெயரா இருக்கு அப்படிங்கிறோம். சோ அப்ப இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு பார்க்கும்போது பனை மரம் அப்படின்னா பனையாகிய மரம் அப்படிங்கிறோம். சோ அப்ப சாரை பாம்பு சாரையாகிய பாம்பு, மல்லிகை பூ மல்லிகையாகிய பூ அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது ஆகிய ஆன அப்படின்றதும் வருது. அது மாதிரி இரண்டு பெயர் சொற்கள் வந்ததுன்னா அது வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகையா வந்து இருக்கு அப்படிங்கிறோம். சோ அப்ப இரு பெயரிட்டு பண்பு பெயர் இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வந்து வரணும் அப்படிங்கிறோம். சோ அப்ப சிறப்பு பெயர் ஃபர்ஸ்ட் வந்துருது, அதுக்கப்புறமா என்னது பொது பெயர் வருது. மரம், பாம்பு, பூ, திங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பொது பெயரா வந்து இருக்கு. சிறப்பு பெயர் அதுக்கு முன்னாடி வருது அப்படிங்கிறோம். இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க வந்து இடையில் பண்புரு உபு அப்படின்றது மறைந்து வந்தால் இரு பெயரிட்டு பண்பு தொகை. பண்புருபு என்ன? ஆன ஆகிய மை அப்படின்னு மறைந்து வந்துச்சுன்னா இரு பெயரிட்டு பண்பு தொகை. அடுத்து ஓமை தொகை அப்படின்னு பார்க்கும்போது ஓமை பொருளுக்கும் ஓமையம் இடையில் ஓம உருவு மறைந்து வந்தால் ஓமை தொகை எனப்படும். அப்ப ஓமைக்கும் பொருளுக்கும் ஓமைக்கும் பொருளுக்கும் அதாவது ஓமையம் சொல்லுவோம், அது இடையில் ஓம உருவு மறைந்து வரணும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப மலர் கை அப்படின்னா மலர் போன்ற கை, இப்ப போன்றன்னு வந்துச்சுனாவே அது வந்து ஓமை தொகை, தொகைனா மறைந்து வரணும். அப்ப போன்ற அப்படின்னு மறைந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து மலர் விழி அப்படின்னா மலர் போன்ற விழி அப்படிங்கிறோம். சோ அப்ப போன்ற அப்படின்றது மறைந்து வந்து இருந்ததுன்னா சோ அதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா உவமை தொகை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டு நம்ம ஞாபகம் வச்சுட்டோம். அப்ப இந்த மலைக்கை கற் கற்பக வள்ளல் அப்படிங்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது பயன் மெய் உரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆ முதல்ல இது எல்லாமே ஓமை தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட் பண்ணுது. அடுத்து உம்மை தொகை அப்படின்னா உற்றாரும் உறவினரும், அதான் உற்றார் உறவினர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப உற்றாரும் உறவினர் உம் உம் அப்படின்னு வரணும். அப்படி வந்துச்சுன்னா அது உம்மை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். வந்து ஸோ உம்மை தொகை சொற்களின் இடையில் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் அப்படின்னு வரணும். வந்ததுன்னா அது உம்மை தொகை அப்படின்னு வரணும். அதே மாதிரி எண்ணல் எடுத்தல் முகத்தல் நீட்டல் அப்படின்ற இடத்துலதான் இது வந்து வரும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், தாய் செய் தாயும் செய்யும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது எல்லாமே என்னன்னா ஓமை தொகை, உண்மை தொகைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து கபிலரும் பரணரும் வந்து ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா உம்மை தொகை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப நமக்கு ஊமை தொகை அப்படின்னு உம் அப்படின்னு வரணும். எண்ணுமை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் எனும் உருவு வெளிப்பட வருவது. அப்ப வெளிப்பட வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை வந்து. ஸோ அப்ப வெளிப்படையா தெரியணும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப எண்ணுமை. இரவும் பகலும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப வெளிப்படையா இருக்கு. பசுவும் கன்றும் வெளிப்படையா இருந்தா அது வந்து எண்ணுமை. மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகை. அப்ப தொகை அப்படின்னா மறைந்து வரணும். இங்க மறைந்து வரல, வெளிப்படையா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து அன்மொழி தொகை அப்படின்னு பார்க்கும்போது அன்மொழி தொகை அதனோட பிரித்ததுக்கு நம்ம கேட்பாங்க. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு. அது அன்மொழி தொகை வந்து. இப்ப கயல்விழி வந்தால் கயல் போன்ற வெளி என்பது இதன் பொருள் வந்து. இது உவமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்தால் எனும் வினைச்சொல்லை தழுவி நின்றதால் வந்து கயல் போன்ற வெளியுடைய பெண் வந்தால் என பொருள் தருகிறது. அப்ப கயல்விழின்னு சொல்லாம கயல்விழி வந்தால் அப்படி சொல்லி சொல்லும் போதுன்னா அது மண்மொழி தொகையா வந்து மாறுதுங்கிறோம். அப்ப கயல்விழி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொல்லும் போது வந்து கயல் போன்ற பெண் கயல் கயல்விழி வந்தால் அப்படின்னு கயல் போன்ற வெளியுடைய பெண் வந்தால் அப்படின்னு பொருள் தருது. அப்ப கயல் போன்ற வெளி இருக்கு அப்படின்னா கயல மீன் மீன் போன்ற வெளி கண் இருக்கு அப்படின்ற அதனுடைய பொருள் வந்து. சோ அப்ப போன்ற வந்தா நம்ம வந்து ஓமை தொகைன்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்தால் அப்படின்னு வரதுனால இது வந்து அன்மொழி தொகையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது ஓமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையா வந்து இருக்கிறதுனால இது வந்து போன்ற வேற்றுமை வினை பண்பு ஓமை உம்மை ஆகிய தொகை தொடர்களுக்கும் புறத்தே அல்லாத சொற்கள் தொக்கி நின்று பொருள் தருவதா இருக்கு அப்படிங்க. இப்ப சிவப்பு சட்டை பேசினார் அப்படிங்கிறோம். அப்ப சிவப்பு சட்டை அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம்னா சிவப்பு அப்படின்னு நிறத்தை குறிக்குது. அப்ப அடுத்த பெயர் இருக்கு. அப்ப பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அப்ப முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த இடத்துல வந்து கூ அப்படின்றது நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். சாரி I அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உம் சாரி இப்ப தொடி அப்படின்னும் போது நமக்கு வந்து வளையல் அப்படின்றது குறிக்குது. அப்ப புற்றொடி அப்படின்னா பொன் பொன்னாலான வளையல் என பொருள் தருவோம். இப்ப பூங்குழல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையா வந்து சொல்றோம். காரணம் பூவை அப்படின்னு பார்க்கணும். ஐ அப்படின்னும் போது வந்து நமக்கு இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அந்த மாதிரி நமக்கு இதுல வரக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த தொகை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்.
ஓகே, நம்ம சிவப்பு சட்டை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட், பொட்டுரடி எடுத்துக்கலாம், பூங்குழல் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தான், ஏற்கனவே கேட்டதான். ஸோ அதை நம்ம எப்படி நோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட். அடுத்து அப்படியே ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். இது மாதிரி நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா தொகை நிலை தொடர் ஆறு வகை அப்படின்னு பார்த்தோம். அடுத்து தொகா நிலை தொடர் அப்படின்னு எடுத்துரும். அப்ப தொகா நிலை தொடர் அப்படின்னா ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்ல உருவ அப்படியே பொருளை உணர்த்துவது, மறையில வந்து. அப்ப தொகை நிலை தொடர் அப்படின்னும் போது தொகைனா மறையும், இது மறாம மறையாம வர்றது. இப்ப எக்ஸாம்பிள் காற்று வீசியது, அவ்வளவுதான். அதுல வந்து இதான் மறைந்திருக்கான கிடையாது. குயில் கூவியது, எதுவுமே மறையல வந்து. சோ அப்போ ஒரு தொடரில் காற்று என்னும் எழுவாய் வீசியதன் பயனிலும் தொடர்ந்து வேறு சொல் வேண்டாத பொருளை உணர்த்துகின்றது. அப்ப தொகை நிலை தொடர் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஒன்பது வகைப்பட முடியும். அப்ப தொகை நிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும், தொகா நிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். அதுல எழுவாய் தொடர், விழி தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகா நிலை தொடர், இந்த இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் சொல்லிட்டு மொத்தம் ஒன்பதா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப எழுவாய் தொடர் அப்படின்னா கபிலன் வந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப கபிலன் எழுவாய், வந்தான் பயனிலை வந்து இது எழுவாயை தொடர்ந்து பயனிலை வந்து பொருள் தருகிறது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனடிகள் தொடர்வது எழுவாய் தொடர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கபிலன் வந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப எழுவாயை தொடர்ந்து பயனிலை கொண்டு முடிந்தால் பொருள் தருகிறது, இது எழுவாய் தொடர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப காவிரி பாய்ந்தது வந்து இனியன் கவிஞர், பேருந்து வருமா வந்து இதுல மூன்று தொடர்ல வந்து பெயர், வினை, வினா அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப மூணுமே வந்து இப்ப நமக்கு இருக்கு. இப்ப பெயர் அப்படின்னா கவிஞர், பாய்ந்ததுன்னா வினை, வருமா அப்படின்னா வினா அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப மல்லிகை மலர்ந்தது, சாத்தன் வந்தான் அப்படி பார்க்கிறோம். இதில் மல்லிகை எனும் எழுவாயை வந்து தொடர்ந்து சாத்தன் வந்தான் அப்படிங்கிறோம். ஸோ இதுல மல்லிகை எனும் எழுவாயை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மலர்ந்து எனும் பயனிலை வந்து இருக்குன்னா இடையில சொல்லும் மறையாமல் வந்து இது எழுவாய் தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. ஸோ அப்ப எதுவுமே நடுவுல வராம வந்து ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து எழுவாய் தொடர் பார்க்கிறோம். வெளி தொடர்னா நண்பா எழுது, நண்பா படி, சாத்தா வா அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கூப்பிட்டீங்க அப்படின்னா வந்து வெளி தொடர் அப்படின்னு பார்க்கிறோம். அது வினை முற்று தொடர் அப்படின்னா வந்து சென்றனர் வீரர். அப்ப ஒரு வினை வந்து முடிஞ்சிருது வந்து. சோ அப்ப முற்று பெற்றால் அது என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து வினை தொடர் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப பாடினால் கண்ணகி முடிஞ்சிருச்சு, பாடினாலும் பா பாடிட்டாங்க கண்ணகி அப்படின்னு பார்க்கிறோம். உண்டான் சாத்தன், குலையன் கொற்றன் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த இடத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயரை கொண்டு முடியுது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அது வினை முற்று அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப சாத்தன், கொற்றன் வந்து கண்ணகி, வீரர் அப்படின்னும் போது பெயர் சொல்லை கொண்டு முடியுது. பெயரச்ச தொடர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து முற்று பெறாது, பெயரச்சவனாவே முற்று பெறாதது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பெயர் சொல்லை கொண்டு தொடர்வது பெயரச்ச தொடர். இப்ப வரைந்த ஓவியம் அப்படின்னு இருக்கு, முற்று பெறல வந்து ஆ அப்படின்னு இருக்கு, வரைந்த அப்படின்னு. கேட்ட பாடல், படித்த பாடம், எழுதிய பாடல், அடர்ந்த மரம். அப்ப இங்க கேட்ட ஆ, படித்த ஆ, எழுதிய ஆ, அடர்ந்த அப்படின்னு ஆ இந்த இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து என்ன சொன்னா பெயரெச்ச தொடர் முகம். வினையெச்ச தொடர் அப்படின்னு நம்ம வந்து இப்ப எக்ஸாம்பிள் வந்து தேடி பார்த்தான் ஈ அப்படின்ற மாதிரி வரும் ஃப்ரெண்டு. அப்ப தேடி பார்த்தான், பாடி மகிழ்ந்தனர். சோ அங்க வந்து என்னன்னா ஒரு வினை சொல்லை கொண்டு முடிந்தால் வந்து பாத்தீங்கன்னா சோ வினைமுற்று சொல்லை கொண்டு முடிந்தால் அது இடையில் சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினையெச்ச தொடரா வந்து இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப பாடி மகிழ்ந்தனர் அப்படிங்கிறோம். அப்ப வினை சொல்லை கொண்டு தான் முடியுது அப்படிங்கிறோம். இந்த இடத்துல பெயர் சொல்லை கொண்டு முடியுது அப்படிங்கிறோம். இப்ப பாட இப்ப கேட்ட பா பாடிய எழுதிய அப்படின்னா என்னன்னு முடியாது. அப்ப முடியறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா ஒரு பெயர் சொல் தேவை. இங்க வந்து வினைச்சொல் தேவைப்படுது அப்படிங்கிறோம். சோ அப்படி வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சா அது வந்து வினையச்ச தொடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப கேட்க வேண்டிய பாடல் சொல்லத்தக்க செய்தி அப்படிங்கிறோம். அதே மாதிரி வேற்றுமை தொகா நிலை தொடர் வந்து வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும். வேற்றுமை தொகை நிலை தொடர்னா வேற்றுமை உருபுகள் மறைந்திருக்கும், இங்க வெளிப்படையா இருக்கும். வந்து இப்ப வீட்டை கட்டினான் வந்து வீட்டை ஐ வந்துருச்சு, கட்டுரையை படித்தான் அப்ப ஐ வந்துருச்சு. அப்ப நமக்கு இந்த இடத்துல என்னன்னா வேற்றுமை உருபு மறையாம அப்படி வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை தொகை நிலை தொடர் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்க. அடுத்து இடைச்சொல் தொடர் அப்படின்னு எடுக்கும்போது வந்து இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர். அப்ப இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடரணும். இப்ப மற்று மற்றொன்று அப்படின்னும் போது மற்று கூட்டல் ஒன்று அப்படிங்க. அப்ப இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடரணும். அப்ப ஒன்று அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து வந்து பிற வந்து சோ அப்ப மற்று பிற அப்படின்னா மற்று கூட்டல் பிற அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த இடத்துல என்னன்னா ஒரு பெயரோ வினையோ வந்து தொடர்ந்து வந்தால் இடைச்சொலோட, அப்ப இடைச்சொலோட ஒரு பெயரோ வினையோ வந்து தொடர்ந்து வந்தால், இப்ப மற்ற அப்படின்றது இடைச்சொல், சோ அதோட ஒரு பெயரோ வினையோ வந்து தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா ஒன்று பிற அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து இடைச்சொல் தொடர். அப்ப இடைச்சொலோட சேர்ந்து வரணும். மற்ற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதோட ஒன்று சேர்ந்து வரணும். உரிச்சொல் தொடர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சால தவ நனி உரு களி கடி மிகுதி அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா முதல்ல சொல்லோட முதல்ல வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர். மாமுனிவர் அப்படின்னு பார்க்கிறோம், உரிச்சொல் தொடர். சாலவும் நன்று, சாலச் சிறந்தது அப்படின்னா வந்து உரிச்சொல் தொடர். ஆஹ் நனி பேதையே, நனி அப்படின்னு உரிச்சொல் தொடர் அப்படிங்கிறோம். சோ அப்ப சால தவ நனி உரு கூ களி கடி மிகுதி அப்படின்னு பார்க்கிறோம். இது எல்லாமே உரிச்சொல் தொடர். அடுக்கு தொடர் அப்படின்னு போது என்னன்னா ஆஹ் அசை நிலைக்கும் விரைவு சின மகிழ்ச்சி அச்சம் இதெல்லாம் வந்து இருந்தாலும் அது என்ன பண்ணணும்னா இசையை நிறைவு செய்வதற்காக இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பிரித்தால் பொருள் தந்தது அப்படின்னா வந்து அது அடுக்கு தொடர். அதே நேரத்துல இரண்டு மூன்று நான்கு முறை பிரி அடுத்தடுத்து வரும். இப்ப நன்று நன்று நன்று, பாம்பு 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 அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப எடுத்துக்காட்டு அன்றே அன்றே, போ போ, எரி எரி, வருக வருக, பிரிச்சு பாருங்க பொருள் தரும். அப்படி பொருள் தந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்லணும் அடுக்கு தொடர் அப்படின்னு பார்க்கிறோம். நன்னூலாதான் அசைநிலை பொருள்நிலை இசை நிற பொருச்சல் இரண்டு மூன்று நான்கு எல்லை முறை அடுக்கும் அப்படின்னா நன்னூலார் வந்து இலக்கணம் கொடுக்குறாரு. இரட்டை கிளவி அப்படின்னா இரட்டித்து நின்று பொருள் உணர்த்துவது அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப பிரித்தால் பொருள் தருமானா தராது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இரட்டை கிளவி பொறுத்தவரை பொருள் தராதது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகட சலசல மலமல அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாவை படபட வேணா பேசினால் வேணும். அப்ப படபட அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கிழவை இரண்டு சொல்ல வந்து அடுத்தடுத்து வந்து நிக்குது அப்படிங்கிறோம். பிரித்தால் பொருள் தராதுன்னு பார்க்கிறோம். அப்ப அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிழவிக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு பார்க்கும்போது அடுக்கு தொடர் பிரித்தால் பொருள் தரும் சொற்கள், ஆனா இரட்டை கிழவி வந்து பிரித்தால் பொருள் தராது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த ரெண்டாவது பாயிண்ட் இம்பார்ட்டன். சொற்கள் தனித்தனியே நிற்கும், ஆனா இது என்னது சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும், இடைவெளி இல்லாம இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும் அடுக்கு தொடர்ல, ஆனா இங்க இரட்டி இரட்டித்தே வரும், ரெண்டே ரெண்டு தான் வரும் அப்படிங்கிறோம். அந்த விரைவு அச்சம் வெகுளி மகிழ்ச்சி முதலே பொருள்களில் வரக்கூடியதா இருக்கும். அங்க வினைக்கு அடைமொழியாக இரு இசை குன்றும் இடத்துல வந்து குறிப்பு இசை குறிப்புக்காக பண்பு பற்றி வரக்கூடியதா வந்து இருக்கும் அப்படிங்கிறோம். இங்க இங்க என்னன்னா விரைவு அச்சம் வெகுளி மகிழ்ச்சி அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடரா வந்து இருக்கும் அப்படிங்கிறோம். இப்ப தொகை நிலை தொடர் தொகை நிலை தொடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம இது படிச்சாச்சு. நம்ம அடுத்த தலைப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னா தொடர் வாக்கியங்கள் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ அப்ப வாக்கிய வகைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த தலைப்பா வந்து படிக்கிறோம். ஸோ அடுத்த வகுப்புல பார்ப்போம்.